வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி சபிதா செந்தில். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தமிழ் சங்கம் நடத்தி முப்பெரும் விழா வெகும் விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் யாத்தீஸ்வரி ஆத்ம விகாச பிரியாம்பா குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழாவும் பல்சுவை பாமாலை நூல் வெளியீட்டு விழாவும் பள்ளி மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழாவும் நடைபெற்றது. முப்பெரும் விழா விழாவிற்கு தலைவர் வேல் கந்தசாமி முன்னிலை வகித்தார். வழக்கறிஞர் செயலாளர் சுரேஷ்குமார், பொருளாளர் செல்வமுருகன் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் பல்சுவை பாமாலை நூல் வெளியீட்டு விழா ஆசிரியர் சிவன் எழுதிய நூலை முனைவர் கவிஞர் சுப்பிரமணியன் வெளியிட கல்வி அலுவலர் தங்கவேல் பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்கிய ஆசிரியர்கள் கோபால் ராஜவேல், பெர்லி டெனியல் ராஜ், முருகன், சந்திரசேகர், பேராசிரியர் கௌரி, சுதா, முத்துலட்சுமி, கவிஞர்கள் எல்ஐசி தெய்வீகன், ராதா, பாலகுரு, ஐயப்பன், அழகு செந்தில், துணை செயலாளர் சுந்தரராஜன், பாடகர் மருது, வழக்கறிஞர் வெங்கடேசன், திலீப் பேரிவாளன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் நூறு பள்ளி மாணவர்களுக்கு சான்றிதழ் பரிசு வழங்கப்பட்டது. பின்னர் சாதனையாளர்கள் ஐம்பது பேருக்கு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நிறைவாக ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமரன் நன்றி உரை கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.